அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம இஸ்ரேல் ஈரானுக்கான கான்ஃப்ளிக்டை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்ருக்கோம். சரி, நேற்று இரவுலேருந்து இதுவரை என்ன நடந்தது? கொஞ்சம் நேற்று இரவு ரொம்ப பரபரப்பாக்கிட்டாங்க. அவ்வளோதான், போர் விமானங்கள்லாம் தயாராக இருக்குது, மேலே அப்படியே வானில் பறந்து ரெடியாக அப்படியே ஷேக் ஆகிட்டுருக்கு, கிட்டத்தட்ட அட்டாக் ஆக போகுது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நைட்டு நம்ம நேற்று இரவு ஒரு பத்தரை மணிக்கெல்லாம் அப்படி தான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஒரே பரபரப்பாக இருந்தது. எல்லா பத்திரிகைகளும் அடுத்தடுத்த சே நியூஸ் வந்துகிட்டே இருந்தது. இதோ அதோன்ற மாதிரியான இருந்தது. அப்போ தான் ஈரான் ஓடி வந்து இடையில ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க. கொஞ்சம் எல்லாரும் தள்ளி நில்லுங்க, அங்கே டெல்லவியூ மக்களை வெளியேற சொல்லுங்க அவசரமாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் பகுதியை வந்து ஒரு இன்ஃபார்ம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் யார் தாக்கல் நிகழ்த்தியது, என்ன நடந்தது, அந்த பரபரப்பான சம்பவம் தான் இப்போ நம்ம முழுமையாக தொகுத்து வழங்க போகிறோம். ஈரான் இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கான பாடத்தை கற்பித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய கர்வத்தை வந்து நேற்றும் ஈரான் குறைத்திருக்கிறது. சொன்ன பகுதியில் சொன்ன இடத்துல கொஞ்சம் கூட மிஸ்ஸே ஆகாமல் தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது ஈரான். இஸ்ரேலும் சொன்ன பகுதியில் சொன்ன இடத்துல கொஞ்சம் கூட மிஸ்ஸே ஆகாமல் தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறது. அதனால் அந்த இரண்டு பேரோட கர்வங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன அனைத்தும் ரொம்ப விறுவிறுப்பான செய்தியை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேராக வீடியோ கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கிளம்பிறங்க போகிறது எங்கே தெரியுங்களா? ட்ரம்ப்பு கிட்ட தான். அவர்கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது இருக்குது. ட்விட்டர்லேயே வாழ்ந்துட்டு இருக்கிறார் மனுஷன். ஒரு மனுஷன் ட்விட்டர்லேயே மிரட்ட முடியுமா அப்படின்றத நம்ம இதுதான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஐயா, முக்கியமான பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு ஒருத்தர் வந்து தனது வாழ்நாள் கனவை வந்து அடைந்திருக்கிறார். எப்பாடுபட்டாவது உலக நாட்டாமையோட அடுத்த நாட்டாமையாக வர வேண்டும் என்று தனது வாழ்நாள் கனவாக கங்கணம் கட்டி கொண்டிருந்த ஒரு தலைவர், ஐரோப்பாவின் சுதந்திர போராட்ட தியாகி. அதாவது அவர் இல்லைன்னா இந்நேரம் ஐரோப்பாவே கிட்டத்தட்ட ரஷ்யாவுக்கு அடிமையாகி இருக்கும். எல்லாம் முழுமையாக பிடிச்சிருப்பாங்க ரஷ்யா. ஒரே ஒரு ஒற்றை நபர் தனது அதாவது பறந்து விரிந்த மார்போடு தடுப்பு தடுத்து கொண்டிருக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களோட என்ன இவ்வளோ பில்டப்னு நினைக்கிறீங்களா? அவரோட எதிர்கால கனவு என்ன தெரியுங்களா? எப்பாடுபட்டாவது அந்த இடத்த பிடிச்சிடணும்னு நினைச்சாரு, பிடிச்சிட்டாரு. உங்களுக்கான வரைபடங்கள் ஏதோ அந்த ஜி செவன் கூட்டத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து அவசரமாக கிளம்பி போயிட்டார், வேறு வழி இல்லைன்ட்டு. என் வேலையை என் தம்பி ஜெலன்ஸ்கி பார்த்துக்குவாரு அப்படின்ற மாதிரி அவரோட தம்பியை உட்கார வச்சிருக்கிறாங்க அதே பகுதியில். டே ஒன் டே டூ அப்போ அவரோட வாழ்நாள் கனவு வந்து லட்சியத்தை அடைந்துட்டார். அந்த இடத்த அந்த சீட்டு தான் ரொம்ப முக்கியம். அப்படியே ஒரு சில அந்த சீட்டு கிடைக்கும்ல, அந்த மாதிரி ஜெலன்ஸ்கி தனது லட்சியத்தை அடைந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு பதிவோட மிக முக்கியமான பதிவுங்க. நேற்று வந்து ட்ரம்ப் அவர்கள் மூன்று பதிவு வந்து எக்ஸலத்தில் போட்டார். இந்த மூன்று பதிவு வந்து அனைத்து தரப்புலையும் ஒரு பரபரப்பை உண்டாக்கியது. ஆனால் ஈரான் தரப்பில் ரொம்ப கூலாக அதை டீல் பண்ணாங்க, ரொம்ப சிம்பிளாக கூலாக டீல் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ட்வீட் என்ன போட்டிருந்தாருன்னா, கீழே இருக்கக்கூடிய பதிவு, நாங்கள் கம்ப்ளீட்டாக ஈரானுடைய ஸ்கையை எங்களுடைய ட்ராக்கர்ஸ் மூலிமா எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். அதர் டிஃபென்சிவ் எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது, அதை ஆனால் நாங்கள் ட்ராக் பண்ணிட்டோம், அதை நாங்கள் கன்வின்ஸ் பண்ணுறோம், கூடிய விரைவில் அடிக்க போகிறோம், முழுமையாக ஈரானுடைய வான்பரப்பு எங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்ற ஒரு பதிவு. இந்த பதிவை பார்த்த உடனே எல்லாருக்கும் என்னங்க தோணும்? சரி, அடுத்த பதிவு என்ன அப்படின்னா, அயதுல்லா அலி காமேனி அவர்கள் ஈரானுடைய சுப்ரீம் லீடர், நீங்கள் எங்கே ஒளிஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் எங்களுடைய இலக்கு அதுவல்ல, இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் உயிரோடு இருந்துக்கோங்க, நீங்களாம் வந்து சரண்டர் ஆகிட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது அதை விட இன்னொரு வார்த்தை என்னன்னா, அன்கண்டிஷனல் சரண்டர், மண்டியிட வேண்டும், காலில் விழ வேண்டும்ன்ற மாதிரிலாம் வந்து அன்கண்டிஷனல் சரண்டர்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஆனால் உலகம் நம்புங்க, இவர் தான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நடுநிலை வைக்கிறார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு நடுநிலை வைக்கிறார். இது உலகம் நம்ப வேண்டும். அதையும் நான் ஒரு வார்த்தை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு வார்த்தை தான் முக்கியம். அதுக்கப்புறம் சொல்றாரு, தெஹ்ரன் சாம்பல் தான், சாம்பல் எடுத்து திருநீர் வச்சுக்கிற அளவுக்கு ஆயிடும், அந்த அளவுக்கு சாம்பல் ஆக்கிடும்ன்ற ஒரு வார்த்தையும் சொல்றாரு. இது எல்லாம் கேட்டதுக்கப்புறம் ஈரான் வந்து ரொம்ப கூலாக ஒரு பதில் சொன்னாங்க அவங்களுடைய டிவியில். இந்த உலகம் வந்து இன்னைக்கு இரவு இந்த வேர்ல்டு ரிமைண்டர் பண்ணுற அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு, காத்திருங்கள்னு சொல்லிட்டு ஐஆர்ஜிசியோ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்தாங்க. அப்போ அயதுல்லா அலி காமேனி அவர்கள் தனது எக்ஸாத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் இஸ்ரேலுக்கெல்லாம் நோ மெர்சி, நீ எல்லாம் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது, துவம்சம் பண்ணி தூளாக நொறுக்கி தள்ளுங்கன்ட்டாங்க இஸ்ரேலை, முடிச்சிடுங்க கதையை அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வார்த்தை மோதல்கள், அதாவது நம்ம இப்போ எத்தனை நாள் என்ன பண்ணால் இந்த ராக்கெட் அது இதுதான் போய் மோதிட்டு இருந்தது. இப்போல்லாம் வந்து வார்த்தை மோதல்களும் ட்விட்டர் மோதல்களும் வந்து பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது தான் அல்ஜசீரா போன்ற பத்திரிகைகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த B fifty two strategic bombers almost முப்பது அடி வரைக்கும் உள்ள துளைத்து பெரிய அளவுக்கு பங்கர்ஸ் பாம்பர் இருக்கிறதுனா அது அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால இஸ்ரேல் அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வான் பரப்புல ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க, விர்ற விர்ற விர்றன்னு வச்சிருக்காங்க, கூடிய விரைவில் வந்து தாக்கல் நடத்த போறாங்க அப்படின்னு. நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன் நான், இன்னைக்கு இரவு தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, அப்படி இல்லைன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரம் இன்று இரவுக்குள் நிச்சயம் ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான சமிக்கைகள் நிறைய தென்படுகிறது. ஏன்னா அதுதான் பார்க்க அப்படிதான் இருக்கிற நிலைமெல்லாம் தெரியுது. அந்த டியாஜோ கார்சியான்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவுக்கு கீழே இந்தியன் ஓஷனுக்கு கீழே ஒரு குட்டி தீவு ஒன்று இருக்குது. அந்த தீவில் கொண்டு போயிட்டு நிலைநிறுத்தியிருக்காங்க ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கு. ஏற்கனவே நிலைநிறுத்தியிருந்தாங்க, அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் கொண்டு வந்து எப்போனாலும் அது ஸ்டார்ட் பொசிஷனில் தான் இருக்குன்ற மாதிரியான நேற்று இரவு ஒரு பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே அந்த பரபரப்பு இருந்ததுங்க. அந்த பரபரப்புக்கு மத்தியில் தான் அவங்களுடைய என்ன ஒரு சர்ப்ரைஸ் வந்து ஈரான் இஸ்ரேலுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா, Chief of Staff Major General Abdul Rahman Mousavi அவர்கள் டெல்லவியூவில் ஒரு பர்டிகுலர் பிளேஸை மட்டும் சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் கிளம்ப முடியுமோ, உங்கள் உயிருக்கும் உடமைக்கும் உத்தரவாதம் கிடையாது, கிளம்புங்க குயிக் குயிக் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் மெசேஜை டேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. அது அந்த அந்த இடத்தோட பேர் வந்து நேவா டெஸ்டக். அந்த நேவா டெஸ்டக் பகுதியை நீங்கள் டெல்லவியூவில் சீக்கிரம் வெளியேற்றிருங்கன்றாங்க. பதிலுக்கு அப்போ உடனே இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, தெஹரனில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை குயிக் குயிக் சீக்கிரம் நீங்களும் வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் அந்த ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் மட்டும் இல்லை, ஐரோப்பாவில் இருக்கின்ற அந்த F twenty two, F sixteen அதெல்லாம் ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்ட் எல்லாமே இதுக்கு முன்பு அமெரிக்காவிலிருந்து கிளம்பி ஐரோப்பாவில் இருந்தது. இப்போ ஐரோப்பாவிலிருந்து கிளம்பி இங்கே கத்தார் போன்ற மற்ற ஏர்பேஸில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அது எந்த நேரத்துலையும் தாக்கல் நடத்துறதுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரைபடத்தையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஈரானுடைய வான்பரப்பு கம்ப்ளீட்டாக எம்டி பண்ணி வைத்திருந்தாங்க ஆல்மோஸ்ட்ன்ற மாதிரி. இரண்டு தரப்புலையும் மாறி மாறி கூட்டங்கள் நடத்தப்படுகிறது. ட்ரம்ப் அவர்கள் வந்து நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலோட கூட்டத்தை கூட்டுறாரு. இவர் ஜ இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அவர்கள் வந்து அவங்களுடைய அஃபீஷியல் கவர்மெண்ட்டோட கூட்டத்தை வந்து நேற்று இரவு கூட்டியிருக்காங்க. இந்த தாக்கத்தில் எப்படி இன்னும் உறுதி பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த மிரட்டல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து அம்பாசிடர், இஸ்ரேலுக்கான அம்பாசிடர் ஒருத்தர், அதாவது அமெரிக்காவோட அம்பாசிடரோட ஒரு எக்ஸ்தல பதிவை வந்து டேக் பண்ணி போட்டிருந்தார். அவர் எனக்கு எழுதின கடிதம். நார்மலாகவே ஜூஸுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று டெக்னிக்கல் வைஸ் இருக்காங்க, இல்லைன்னா பேச்சு திறமை ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை நான் அதில் பார்க்குறேன். எழுத்து திறமையும் ரொம்ப அதிகமாக இருக்கிறத நான் அதில் பார்க்க முடியுது. அப்படி என்ன இதில் எழுத்து திறமை அப்படின்னா, இதில் போட்டிருக்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி, மிஸ்டர் பிரசிடென்ட், உங்களை வந்து கடவுள் காப்பாற்றப்பட்டு இந்த நூற்றாண்டின் ஒரு சிறந்த பிரசிடெண்ட்டாக இந்த மக்களை காப்பதற்காக உங்களை படைத்திருக்கிறார். உங்கள் ஷோல்டரில் நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட சொல்லலாம். ஆனால் நானும் நான் நான் வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனால் நான் உங்களின் சேவகனாக சொல்கிறேன். மற்றவங்க எப்படி எனக்கு சொல்கிறாங்கன்னு தெரியாது. நான் உங்களின் சேவகனாக, உங்களின் அதாவது உங்ககிட்ட பேசுகின்ற ஒரு பாக்கியவானாக உங்ககிட்ட ஒரு செய்தியை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து நான் கண்ட ஒரு சிறந்த மாமனிதர், ஒரு சிறந்த பிரசிடென்ட் அப்படின்னா நீங்கள் மட்டும்தான். உங்கள் இடத்த யாராலையும் வந்து தொட முடியாது. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்கள் வாய்ஸ் கொடுக்கணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் உள்ளுணர்வில் உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாருங்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையில் திங்க் பண்ணுங்கள். இங்கே நமது நாட்டு கொடி கீழே இறங்கி கொண்டிருக்கிறது. நான் உயிரோடு இருக்கும் வரை கீழே இறங்க விட மாட்டேன். ஆனால் அதை காக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. நம் கொடியை காப்பாற்றுங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை. இது அந்த கொடியை காப்பாற்றுங்கள்னா அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, தலைவரே வாங்க, அவங்க அடிக்கிற அடியில நம்ம கொடி சரிஞ்சிட்டு இருக்கு, நீங்க வந்து தூக்கி பிடிச்சாதான் பல பேர் பலவிதமா நீங்க இஸ்ரேலுக்கு எதிராக நுழையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் இல்லை, சீக்கிரம் வாங்கன்ற ஒரு அழைப்பு. இந்த பதிவு வந்து அவரையும் உருகி போயிட்டார்.
எப்படி உருகி போனார்னா, அவ்வளோ சீக்கிரம் ஒரு பிரசிடென்ட் ஆக்குறவங்க ஒரு ஒருத்தர் ஒருத்தர் பதிவெல்லாம் டேக் பண்ணி போட மாட்டாங்க. அதுவும் இது வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் டேக் பண்ணி போட்டதில்லை. ஆனால் இந்த பதிவை பர்டிகுலராகவே அவர் பேஜில் டேக் பண்ணி போட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி உருகி உருகி எழுதின பதிவை நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா அவர் நெஞ்ச நக்கிட்டாங்கன்றவாங்க. அந்த மாதிரி வந்து இஸ்ரேலுக்கான அமெரிக்க அம்பாசிடர் வந்து ட்ரம்ப்போட நெஞ்ச நக்கிட்டாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ரொம்ப பச்சையாக சொல்லிட்டா சாரி, அந்த மாதிரி அவர் உருக வச்சுட்டார் அந்த ஒரு பதிவு. சரி, இதுல இன்னொரு ஆள் இந்த குறுக்கு அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதுல ரேகா ரேசா பலாவி அவங்க தான் மன்னாராட்சியாக இருந்தது. எழுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் அவங்க மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிக் ரெவல்யூஷன் வந்து ஈரானில் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார், அங்கிருந்து நாட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட்டார். அப்புறம் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் தலைமையில் ஆட்சி முறையில் அவர் கைப்பற்றிக்கிட்டார். இப்போ இந்த வரைக்கும் அதான் தொடங்கிட்டு இருக்கு. எழுபத்தி ஒன்பது முன்பு வரைக்குமே வந்து வெஸ்டர்ன் நாடுகளோட ஆதிக்கம் பெரிய அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் நாடுகளை முழுமையாக துரத்தி அடிக்கப்பட்டு முழுமையாக அயதுல்லா அலி காமேனியோட கட்டுப்பாட்டுக்கு வந்தது. இப்போ அவர் இங்கிருந்து போனார் இல்லையா, இப்போ அவரோட சன்னு ஷா ரேசா பலாவி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நேற்று ஒரு பத்து பதினோரு மணிக்கு இந்திய நேரப்படி ஒரு பத்து முப்பது இருக்கும் அப்போ தோன்றி, அவ்வளோதான் அயதுல்லா அலி காமேனியுடைய நேரம் முடிந்தது, நீங்கள் எங்கே பதுங்கி இருந்தாலும் உங்களோட காலம் முடிய போகிறது, இனி தெஹரான் முழுமை ஈரானுக்கான புதிய ஒரு வாழ்க்கை பிறக்க போகிறது, கூடிய விரைவில் நான் வரேன், அவ்வளோ இஸ்லாமிக் ரிபப்ளிக் வந்து முடிய போகுது, அவங்களோட சாம்ராஜ்யம் முடிந்தது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பதிவை போட்டார். இந்த பதிவை நான் உங்ககிட்ட நேற்று லைவ்ல சொல்லியிருந்தேன். நேற்று காலை பதிவு, அதாவது பதினேழாம் தேதி காலை பதிவில் எத்தனை பேர் ஒரு மணி நேரம் வாட்ச் பண்ணீங்கன்னு தெரியல, நான் ஒரு மணி நேரம் பேசினேன். அந்த பதிவில் இதை பற்றி நான் ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் நான் அந்த ரெவல்யூஷனில். அப்படி ஒரு பதிவை வந்து போகிறாரு. நான் அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், நோகாமல் நுங்கு சாப்பிட்ற ஆள் இவர் தான், இங்கெல்லாம் பல உயிர்கள் இழந்து பல அடிச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு கரெக்டாக சாம்ராஜ்யம் ஏதாவது ஒன்று ஆகும்போது பல பேர் தியாகம் பண்ணி உயிரிழந்தும்போது நேக்கா அங்கேருந்து வருவாராம், அப்படியே கோட் ஷூட்டை போட்டு ஹாய் வழி விடுங்கப்பா நான் ஆட்சி ஆளணும்னு வருவாராம், இவர்கிட்ட வந்து கொடுத்துருவாங்களாம். இவர் பேசுகிற பதிவெல்லாம் அப்படிதான் இருக்கிறது. ஆனால் அதை நோக்கி தான் செல்கிறது. அதையும் நான் உங்களுக்கு அடிஷனலாக சொல்கிறேன். இவர் வந்து இப்போ அமெரிக்கா இஸ்ரேலுடைய கைப்பாவையாக கிளவுனாக வந்து உக்காரணும்னு விரும்புகிறாரு. அதை நோக்கி தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து பெரிய அளவுக்கான முயற்சிகள் செய்கிறாங்க. அடுத்து இன்னொரு வார்த்தையை சொல்கிறேன், ஏப்பா நீ தாக்குதல் நடத்துறதை சொல்கிறத விட்டு இதெல்லாம் நீ பேசுறியேன்னு உங்கள் மனசுக்குள்ளே நினச்சது நினச்சிங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் அடுத்து நான் சம்பவத்துக்கு போகிறது உங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் புரியும். ஏன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அதில் குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் வந்து நேற்று இஸ்ரேல் நடத்திய கண்மூடி கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த கண்டனம் வந்து நம்ம கண்ணை குத்துற அளவுக்கான கண்டனம். ஆனால் இறங்குற கண்டனம் அப்படின்னா அவங்க ஆயுத உதவிகளோ மற்ற மாதிரியான கண்டனங்களோ அந்த அளவுக்கு இல்லை. சவுதி, பாக், துருக்கி, எகிப்து, கத்தார் மொத்தம் இருபது நாடுகள் கண்டனம் தெரிவித்து ஐநானுடைய வழிகாட்டுதலுக்கு எதிராக இஸ்ரேல் செயல்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு. சரி, இந்த குற்றச்சாட்டெல்லாம் அவங்க மனசுக்குள்ள அடிமனசுலிருந்து வந்ததா அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நீங்கள் எக்ஸலத்துலேயே மற்ற எங்கே போய் தேடினாலுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சவுதியினுடைய பிரின்ஸ் முகமது பின் சல்மான் அவர்கள் கொடுத்த பேட்டி ரொம்ப வைரலாக இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் என்ன சொன்னாருன்னா, ஹிட்லருக்கும் ஹைதுல்லா அலி காமேனிக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, அவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான், நான் பா ஹிட்லரை விட அதுவும் ஒரு படி மோசமான ஆள் இவர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு, ஈரான்கிட்ட அணு ஆயுதம் வந்ததுன்னா அடுத்த நொடியே எங்ககிட்ட அணு ஆயுதம் கண்டிப்பாக இருந்தே தீரும், நாங்களும் கண்டிப்பாக டெவலப் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தை, அப்படின்ற ஒரு செய்தி சிக்ஸ்டி மினிட்ஸ் என்ற சேனலில் கொடுத்த நியூஸை வந்து இன்றைக்கி பெருசாக சொல்லியிருந்தாங்க. நான் நேற்றைய பதிவில் கூட சொல்கிறேன், நான் தொடர்ந்து சொல்லுவேன். சவுதியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ட்ரபிள் கொடுத்தது ஒரு காலத்தில் ஈரான். இன்னைக்கு அவங்க நட்புறவு இருக்கலாம், ஆனால் உண்மையான ஆத்மார்த்தமான அப்படியே நட்பா அப்படின்னா அது கிடையாது. நாளைக்கு இவரையும் வரவேற்பாங்க, அந்த ரேசா பலாவி அவர்கள் வந்தாருன்னா அவரையும் இதே அரபு நாடுகள் வரவேற்கும். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இது வந்து இஸ்ரே சிரியா மாதிரி தான். சிரியாவில் இப்போ ஜுலானி அரசாங்கத்தையும் வரவேற்கிறாங்க, அதுக்கு முன்னாடி இருந்த ஆசாத் அரசாங்கத்தையும் வரவேற்றாங்க. அது கொஞ்ச நாள் விமர்சனம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இதே அதே மாதிரி தான் சப்போஸ் மாற்றம் வந்ததுன்னா அங்கேயும் இதே தான் நிகழும் என்பது கூடுதல் தகவல். இப்போ தான் நம்ம எங்கே போகிறோம், நேராக டெல்லவியூவுக்கு போகிறோம். டெல்லு ஃபஸ்ட்டு நம்ம டெல்லவியூ, அதுக்கப்புறம் நம்ம தெஹரன் கிட்ட போயிடலாம். டெல்லவியூவில் சொன்ன பகுதியை ஈரான் தாக்குதல் நிகழ்த்தியதா அப்படின்னா தாக்குதலை நிகழ்த்தியது. அவங்க சொன்ன பகுதியில் டெல்லவியூவில் மொத்தம் இரண்டு பகுதியாக பிரித்து நடத்தியிருக்காங்க. அடித்த அடியில் பொறி கலங்கி போய் நிற்கிறது எதுன்னா அவங்களோட ஐரன் டோம் தான். ஐரன் டோமும் டிஹெச்ஏஐடி தான். பொறி கலங்கி போய் நின்று போச்சு. இந்த இது ஒரு படத்தில் கூட டைலாக் வரும், யார் அடித்து பொறி கலங்கி போய் நிற்கிறாங்களோ அவங்க தான் தமிழ்னு வாங்கல. அந்த மாதிரி இப்போ ஈரான் அடித்த அடியில் அங்கே இருக்கக்கூடிய ஐரன் டோம், இந்த வீடியோ பதிவு பாருங்கள், ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா அதுவே தன் கண்ணை எடுத்து வந்து அதே அடிச்சுக்கிச்சு. அது அடித்து செயலிழந்து போச்சு. அந்த அளவுக்கு தொடர்ந்து நாலு நாளாக அடி வாங்கி வாங்கி அதுவும் போய் போய் திரும்பி கடைசியில் பார்த்தா மேக்சிமம் ஃபெயிலர். ஐரன் டோம் வந்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஈரான் அடித்தாங்கன்னா இரு இஸ்ரேலில் ஐரன் டோம் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்ற அளவுக்கு அங்கே நேற்றைய தாக்கல் நடந்தது. இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் பில்டிங் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. நேற்றைய அவங்களுடைய மொசார்னுடைய ஹெட் குவார்டர் தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. எப்போ அவங்க மொசார்னுடைய ஹெட் குவார்டர் தாக்கல் நிகழ்த்தினாங்களோ அப்பயே இஸ்ரேல் ஐரன் டோமுக்கான ஃபெயிலரை அவங்க கண்டி வெளியில் ஒத்துக்கலனாலும் ஒத்துக்குப்பாங்க. அதனால தான் அமெரிக்காவை கூப்பிடுறாங்க, எங்களுக்கு வாங்க வந்து உதவி பண்ணுங்க, சீக்கிரம் நீங்கள் வந்து நுழையுங்க அப்படின்றாங்க. ஆனால் நேற்று ஈரான் வந்து ஃபட்டா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க. முதல் முறையாக நேற்று அதுதான் நேற்று அவங்க சொன்னாங்க, இந்த உலகம் கண்டிராத மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நினைவில் கொள்கிற அளவுக்கு நாங்கள் நடத்த போகிறோம். நாங்கள் சொன்ன இடத்துல சொன்ன பகுதியில் இன்ச் கூட மாறாமல் முடிஞ்சால் தடுத்து பாருங்கன்னு சொல்லி ஈரான் அடித்தாங்க, அடிச்சிட்டாங்க.
அதே பகுதி அடித்தாங்க. அடிஷ்னல் தகவல், பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் தாக்குதல் நிறுத்த நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அதுக்கான பதிவுகள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இன்னும் வீடியோ பதிவுகள் எனக்கு கிடைக்கல. இதில் இன்னொரு நபர், அதாவது அவங்களுடைய டெப்டி சேர்மன், ஈரானுடைய டெப்டி சேர்மன் முகமது நபாவியன் அவர்கள் என்ன சொன்னார்னா, இதே தான் இப்போ நாங்கள் சொன்ன இடத்துல அடித்தோமா, அமெரிக்கா உங்களோட நிலைகள் வேறு எங்கேயும் இல்லை, சுற்றி இங்கே தான் இருக்குது, முடிச்சுடுவோம் கதையை. இதுதான் நாங்கள் உலகத்துக்கு சொல்ல வர செய்தி. ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஃபோர்ஸ் வந்து உங்களுக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. சும்மா எக்ஸரத்தில் பதிவு போட்டு நெருங்கிடலாம் நினைக்கிறீங்களா? மொத்த அடி உங்களுக்கு தான், முடிஞ்சால் கை வச்சு பார் அப்படின்ற மாதிரியான மற்றொரு மிரட்டலும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இஸ்ரேல் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்பு நாள்லாம் ஈரான் என்ன பண்ணாங்க, ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு அலாரம் கொடுத்து கொடுத்து தூங்க முடியாமல் பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மக்கள் நேராக கிளம்பிட்டாங்க போர்வையோட. நீங்கள் எப்போனாலும் அலாரம் கொடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் நைட் ஆனால் உள்ளே போய் படுத்துக்கிறோம், அதனால் இன்றைக்கெல்லாம் விவரம் ஆயிட்டாங்க. நீங்கள் அலாரமோ கொடு அலாரமோ கொடுக்கலையோ போங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மக்கள் ஃபுல்லாக டென்ட்டுலேயே ஒரு டென்ட்டுனா அந்த பங்கர்ஸ் இருக்குல்ல, எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போயிட்டு அவ்வளோதான் போங்கப்பா, இதுக்கப்புறம்லாம் இவங்களை நம்மளாம் வேலைக்கு ஆகாதுன்ட்டாங்க, உணர்ந்துக்கிட்டாங்க, போங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நிம்மதியான நேற்று தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம இஸ்ரேல் அடித்த அடிக்கு வரலாம். இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய பெட்ரோ கெமிக்கல் பிளான்ட் ஒன்று இருக்குது. அந்த பெட்ரோ கெமிக்கல் பிளான்ட்டு அது பக்கத்தில் அவங்க இண்டஸ்ட்ரியல் ஜோன் அப்படின்னு சொல்கிறாங்க, தெஹரன் பக்கத்தில். அந்த அடியை வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். அதிகாலை மூணேகால் மணிக்கு மற்றொரு திடீர்னு ஒரு எவகேஷன் வார்னிங் ஒன்று கொடுத்தாங்க. அந்த பகுதியிலும் பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல். இந்த கே இந்த தெஹரனுடைய கேபிட்டல் பக்கத்தில் ஈஸ்டர்ன் தெஹரன் சொல்லிட்டு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் நடந்தது. அது ரொம்ப பெருசாக, அதாவது ஷேக்கார் அளவுக்கான ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் நடந்தது. அதை வரைபடத்தோட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. நார்மலாக அந்த இடம் வந்து உங்களுக்கு அந்த ராக்கெட் என்ஜின்லாம் தயாரிக்கிறாங்கல்ல, இப்போ ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கல்ல, அதுக்கான வெடி மருந்துகள் இருந்த இடம்னு சொல்கிறாங்க. அந்த மலைப்பகுதி ஓரத்தில் அந்த வெடி மருந்துகள் இருந்த இடத்துல தாக்கல் நடத்தினால்தான் இவ்வளோ வெடிப்புகள்ன்றாங்க. நேற்று ஒரு யூனிவர்சிட்டி மீது, ஹுசைன் யூனிவர்சிட்டி, இமாம் ஹுசைன் யூனிவர்சிட்டி மீது ஐஆர்ஜிசி பெரிய ஐஆர்ஜிசியோட முக்கிய யூனிவர்சிட்டி மீது பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அப்புறம் மிக முக்கியமான ஒரு அவங்க தெஹ்ரான் ஐஆர்ஜிசியோட இன்னொரு ஆயில் ப்ரொடக்ஷனோட ஆயில்ன்ற பாருங்க, அந்த கன்னு மீதியெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது எல்லாமே தெஹ்ரானில் நடந்த நிகழ்வுகள். அவங்க இரண்டு இரண்டு மூன்று தாக்கல் நிகழ்த்தினாங்கன்னா இவங்க எட்டுலேருந்து பத்து தாக்கல் நிகழ்த்துறாங்க பதிலுக்கு. அதை நம்ம அந்த அந்த வித்தியாசத்தை இப்போ நல்லாவே தெரியுது நமக்கு. அது இல்லாமல் இவங்க ஆயுதங்கள் கொண்டு போகிறாங்கல்ல, அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதெல்லாம் கரெக்டாக ஸ்கே எங்கெல்லாம் மூவ் ஆகுதோ பப்ளிக் மத்தியில் போனால் கூட அதை அந்த வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருக்காங்க, கிளாரிட்டியாகவும் சொல்லியிருக்காங்க. டெப்ரீஸ்ன்ற ஒரு பகுதியில் முழுமையாக இந்த ஆயுதமெல்லாம் மூவ் ஆகுதுல ஒரு பகுதியில் வெஹிக்கிள்ஸ்லாம் அதையெல்லாம் அடித்து ஃபுல்லாக இது பண்ணதுக்கப்புறம் டேப்ரீஸ்ன்ற பகுதியில் இன்றைக்கி மே இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எடுக்கப்பட்ட புகைப்படமும் பதினேழாம் தேதி எடுத்த புகைப்படங்களுக்கான வித்தியாசத்தை பார்க்க முடியுது. அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படின்றது தெரியுது. ஈரான் என்ன என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நேற்று இரவு வரை ஐநூற்றி எண்பத்தஞ்சு மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு பேர் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. நேற்று அவங்க ஐஆர்ஜிசி வந்து அந்த மொசாத் வந்து பயன்படுத்திய அந்த கம்யூனிகேஷன் சிஸ்டம் இதெல்லாம் பயன்படுத்தி திடீர் திடீர்னு ட்ரோன் மூலிமா தாக்கல் நடத்தினாங்க இல்லையா பப்ளிக் மத்தியில். அவங்க இஸ்ரேல் வந்து இராணுவ மேலே வா என்னது போர் விமானம் மூலியா நடத்துகிற தாக்கத்தில் விட இங்கே உள்ளேருந்து அடிக்கடி நடத்துனாங்கல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டு இருக்காங்க மொசாடை. இப்போ அதுக்கான பதிவுகள் கிடைத்திருக்கு, அவங்க பயன்படுத்திய இடங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க முடியுது நம்மளால். இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ், இந்த எதிர்ப்பு தெரிவித்த நாடுகளுக்கு அதில் குறிப்பாக பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஏற்கனவே எல்லை பகுதியை மூடிட்டாங்க. ஈரானுடைய மக்கள் எந்த சூழ்நிலை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அணு ஆயுதங்கள் கொடுக்குறவங்களாம் சொல்லவே இல்லை, அது அவங்களோட அதீத கற்பனை, எனது அதிகபட்ச கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் ஏற்கனவே பாகிஸ்தானுடைய அவங்களோட ஜெனரல் ஆசிப் முனீர் அவர்கள் போன சனிக்கிழமை பதினாலாம் தேதி ஃபஸ்ட்டு அழைப்பு விடுத்ததாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் வெள்ளை மாளிகை வந்து இல்லை இல்லை நாங்கள் அழைப்பு கொடுக்கலன்றாங்க. ஆனால் பாகிஸ்தான் தரப்பில் இல்லை எங்களை அழைச்சாங்கன்னாங்க. அந்த கான்ட்ரவர்சிலாம் ஒரு பக்கம் தாண்டி இப்போ இன்று இன்று வெனஸ்டே இன்னைக்கு அவருக்கு லஞ்சு தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப் பக்கத்துலேயே நேருக்கு நேராக உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் க்ளோஸ்டு டோர் மீட்டிங். இந்த க்ளோஸ்டு டோர் மீட்டிங்கில் இவங்க பாகிஸ்தான் வந்து ரொம்ப பெருமையாக கருதுகிறாங்க. சரி, இப்போ உங்களுக்கு தோணலாம், பாகிஸ்தான் இப்போ ட்ரம்ப்புக்கிட்ட பெரிய அளவுக்கு பேசுகிறாங்கன்னா, நான் அந்த வாரம் ஆரம்பிக்கும் போது முத முதல்ல உங்ககிட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொன்னேன். பாகிஸ்தானில் ஒரு சில பகுதிகளை பார்த்து வச்சுருக்காங்க, ரொம்ப ரொம்ப எஸ்கலேட் ஆச்சுன்னா பாகிஸ்தானுடைய நிலைகளை இராணுவ வீரர்கள் உள்ள பா ஈரானுக்குள்ள நுழைவதற்கான இடங்களை பார்த்து வச்சுருக்காங்க, கண்டிப்பாக இவங்க கொடுத்து தான் ஆகணும், அது அவங்க தலைவிதி அப்படின்னு சொன்ன பார்த்தியா? அதையும் இந்த மீட்டையும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பெரிய யுத்தம் வந்து வேற மாதிரி மாறி திடீர்னு இராணுவ வீரர்கள் உள்ள அனுப்புகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது பாகிஸ்தான்லேருந்து தான் அனுப்புவாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தையாக நான் பார்க்குறேன் பர்டிகுலராக. அவ்வளோ ரோசமாக இருக்கிறவங்க இந்த இடத்துல உங்களால் அவாய்ட் பண்ணியிருக்க முடியுமான்னா அதை அவாய்ட் பண்ண முடியவே முடியாது. இப்போ சொல்லுங்கள், இவங்க எதிர்க்கிற எதிர்ப்பும் சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், இல்லை இவங்களாக இருக்கட்டும், இல்லை கத்தாராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஆல்ரெடி ஒப்பந்தம் போட்டவங்க. இந்த எதிர்ப்பு இவ்வளோ பேசுகிற துருக்கி அவங்களோட எதிர்ப்புக்கெல்லாம் தாண்டி நான் நேட்டோ நாடுலேருந்து வெளியேறுறேன், முழுமையாக எதிர்ப்பு நான் காட்ட வேண்டிய ஒரு தருணம், நாங்கள் ஈரான் பக்கம் இருக்கிறோன்னு அவங்களால சொல்ல முடியுமா? கண்டனங்கள் நீங்களும் தெரிவிக்கலாம், நானும் தெரிவிக்கலாம், நம்ம பாட்டி கூட தெரிவிக்கலாம். ஆனால் அதற்கான விளைவுகள் என்னன்றதான் இந்த போரோட ரிசல்ட். ஈரான் வந்து அதை தான் எதிர்பார்க்குறாங்க. நான் இதில் இன்னொரு ஆங்கிள் கூட பார்க்க முடிஞ்சது. நேற்று ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து பயங்கர கடுமையாக விமர்சனம் பண்ணி எழுதியிருந்தாங்க ரஷ்யாவை. ரஷ்யா வந்து இந்த தக்க சமயத்தில் உதவி பண்ணலன்னு சொல்லிட்டு ஈரானுடைய ரஷ்யா அம்பாசிடர் வந்து எங்களுக்கு துரோகம் பண்ணதான்ற மாதிரி ஒரு வார்த்தை வந்து அவர் சொன்னதாக சொல்கிறாங்க. கடைசியில் அவர் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அங்கே அவங்களோட நிலைமையே அங்கே பெரும்பாடாக இருக்குது. அதாவது இப்போ கொஞ்சம் ரஷ்யா அசந்தது அப்படின்னா நேட்டோ நாடுகள் பின்லாந்து எல்லையில் ரொம்ப அப்படியே கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க, வலிமேல் விழி வைத்து காத்துட்டு இருக்காங்க அவங்க. அதனால் இங்கே ஈரானுக்குள்ளே நுழைஞ்சி பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அதனால் அவங்க இப்போதைய நிலைமைக்கு ஆதரவு கொடுப்பாங்க, கண்டனங்கள் தெரிவிப்பாங்க, வார் நடத்த சொல்லுவாங்க. முழுமையாக இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. சீனா ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, செய்கிறாங்க, ஆனால் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கோ மற்றதுக்கோ வாய் அதாவது நாளைக்கு மூண்டா கூட வாய்ப்புகள் கிடையாது. அதுவும் ரொம்ப தெளிவாக போகிற போக்க பார்த்தா ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குங்க. என்னென்னா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, மீதெல்லாம் பண்ணுவாங்க. திடீர்னு அமெரிக்கா ரஷ்யானுடைய மனமாற்றமே பெரிய வித்தியாசம் எனக்கு தெரியுது. ஏன்னா அமெரிக்கா வந்து ரஷ்யா மீது பொருளாதார தடை போடக்கூடாது, அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, அந்த வார்த்தையெல்லாம் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வரதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் நிறைய டவுட்டாக இருக்குது. கொஞ்சம் அப்படி இப்படின்னு அண்டர் டீலிங் வந்துட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு டவுட்டுமே அந்த இடத்துல லைட்டாக, அதாவது வேறு விதமாக வந்துட்டுருக்கு. அதை நான் உங்களுக்கு இன்னும் ரெண்டு ஒரு நாளில் ஸ்டடி பண்ணிடலாம். இந்த வாரம் போகிற போக்கை வச்சு உங்களுக்கான விளக்கங்கள் கிடைத்து விடும். இன்னும் ஒரு பதிவோடு ஃபைனலாக நான் முடிக்கணும்னு விரும்புகிறேன் நான். நேற்று அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதியில் மோதிச்சு இல்லையா, அந்த மோதின இடம் இதுதான். இந்த பக்கம் கரெக்டாக இரண்டு கப்பல், ஒன்று அடிலன் அப்படின்ற ஒரு கப்பலும் ஃப்ரண்ட் ஈகல். ஃப்ரண்ட் ஈகலில் க்ரூட் ஆயில் இருக்குது, அடிலனில் அவ்வளோ க்ரூட் ஆயில் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் அது இரண்டு வே கப்பல் மோதினதுனால ஃபயர் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. நிச்சயமாக யாராவது தாக்கல் நிகழ்த்தி இருக்கணும் அப்படின்றாங்க. நேற்றையே ஈரான் வந்து அந்த இடத்துல பெரிய அளவுக்கு சிக்னல்லாம் வராத அளவுக்கு ஜாம் பண்ணி ட்ரை பண்ணாங்க, சக்ஸஸும் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு அது உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் இல்லைன்னு அதை ப்ரூவ் பண்ண முடியாது உங்களால். பட் இதனால் அந்த வ வழியில் பெரிய அளவுக்கு எதுவுமே போக முடியாத ஒரு சூழ்நிலை, எந்த கப்பலுமே போக முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. நம்ம நான் நிறைய தகவல் பேசலாம்னு நினச்சேன், காலத்தின் கட்டாயம் என்னை முடி முடி என்கிறது. அதனால் நான் முடித்து விடுகிறேன். ஆர்கே சேனல் வந்து உங்களை சந்தித்து விடுகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.